பார்த்திங்கன்னா கருப்பட்டி உளுந்தும் கஞ்சி தூள் பஜ்ஜி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உளுந்தம் கஞ்சி ஈவினிங் வந்து பசங்க ஸ்கூலுக்கு வந்தால் உளுந்தம் கஞ்சி. உளுந்தம் கஞ்சியும் எதுவும் எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குது.
தூள் பஜ்ஜிக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம போட ஆரம்பிச்சுக்கலாம். இனிமேல் தூள் பஜ்ஜி எடுத்து அப்படியே தள்ளி தள்ளி அப்படியே விட்டுக்கணும். Hi, good evening. எங்கள் பசங்களுக்கு ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா உளுந்தம் கஞ்சி, ஹெல்த்தியான மிக்ஸ், ஹெல்த் மிக்ஸ் உளுந்தங்கஞ்சி. ஒரு 25 கிராம் வந்து உளுந்தம்பருப்பு ஊற வச்சு அதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி, அதுக்கப்புறம் பால் ஒரு 3 கப்பு ஊற்றி, அதுக்கப்புறமா கொதிச்சதுக்கப்புறமா இந்த அரைச்ச பேஸ்ட்டை போட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கருப்பட்டி இருக்குது. குறிப்பிட்ட அளவாக தான் போடுறேன். எனக்கு அளவு கரெக்டாக நான் மெஷரிங் எடுத்துக்கல. பத்தலைன்னா திரும்ப போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. இது எத்தனை பேர்த்துக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா 5 பேர்த்துக்கு. எங்கள் வீட்டில் 5 பேருக்கு வந்து இந்த உளுந்தம் கஞ்சி, கருப்பட்டி உளுந்தம் கஞ்சி சூப்பராக இருக்குங்க. இந்த உளுந்தம் கஞ்சி கருப்பட்டி இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலான்னு இது பண்ணி கருப்பட்டி நான் உடச்சி வச்சுருக்கேன். கருப்பட்டி அவ்வளோ உடம்புக்கு ஆரோக்கியம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா முழுசாக போட்டு அப்படியே வச்சுருந்தோம்னா செல்ஃபில் வச்சுட்டோம் அப்படின்னாக்கா இது வந்து பார்த்திங்கன்னா உருகிடுது ஒரு 6 மாதம் கழித்து. இது புது கருப்பட்டி தான். ஃபஸ்ட்டு போட்டது பழைய கருப்பட்டி. பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். இனிப்பு பார்த்துக்கிட்டு அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். ரொம்ப திக்னஸாக இருக்க மாதிரி இருக்குது. இன்னும் ஒரு கப்புக்கு பால் ஊற்றிக்கலான்னு பார்க்குறேன். அம்மாலாம் இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றுவாங்க, ஒரு 4-5 ஸ்பூனு. எங்கள் வீட்டில் நான் ஊற்றினேன்னா எங்கள் பாப்பாலாம் சாப்பிட மாட்டா. நெய் தான் ஊற்றினா ஊற்றுவேன், இல்லைன்னா ப்ளைனாக அப்படியே சாப்பிட்டுக்க வேண்டியதான். தேங்காய் பால் வேணுன்னா ஒரு சில சமயம் தேங்காய் பால் எடுக்க டைம் இருந்ததுன்னா தேங்காய் பால் ஊற்றிக்குவேன் நான். உளுந்துலாம் அவ்வளோ ஒரு ஹெல்த்தி பெனிஃபிட் இருக்குங்க. உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சுன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பால் இன்னும் ஒரு அரை கப்பு ஊற்றினேன், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க ஈவினிங் வந்து உளுந்தம் கஞ்சி சாப்பிட்லாம். இது தூள் பஜ்ஜி செஞ்சுக்கலாம். 1 கப்பு கடலை மாவு, 1/4 கப்பு பச்சரிசி மாவு, உப்பு, மஞ்சள், மிளகுத்தூள், மிளகாத்தூள் எல்லாமே செஞ்சுக்கலாம். இப்போ வந்து இதில் பார்த்திங்கனாக்கா இதுக்கு வெங்காயம் ஒரு 7-8 வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இந்த வெங்காயத்தை இதில் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை நல்லா தாராளமாக போட்டுக்கலாம். காய்ச்சின எண்ணெய், உப்பு தேவைக்கேற்ப எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எங்கள் ஊர் ஃபேமஸ். அதாவது தூள் பஜ்ஜிங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, தாப்பேட்டை மேட்டுப்பாளையம் இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா தூள் பஜ்ஜி ரொம்ப ஈவினிங் ஆனால் போடுவாங்க. ஒரு 5 மணி போல் சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கலாம். அப்படியே குழ குழன்னு பிசையணும். அந்த மாதிரி நான் பிசைஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். தூள் பஜ்ஜி எங்கள் ஊர் ஃபேமஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். திருச்சி டிஸ்ட்ரிக்கு எங்கள் ஊர். இந்த சைடு ஃபேமஸாக இருக்கும். தாப்பேட்டை மேட்டுப்பாளையம் சைடெலாம் தூள் பஜ்ஜி செம்ம ஃபேமஸ். நல்லா கரகரப்பாக வரணும். மேட்டுப்பாளையம் போகிறப்ப எங்கள் வீட்டில் யார் போனாலும் வாங்கிட்டு வந்துடுவாங்க. எங்கள் அண்ணன், அப்பா யார் போனாலும். தாப்பேட்டை அதே மாதிரி போனாலும் அங்கேயும் இப்படி தான் இருக்கும். சூப்பராக இருக்கும், வாங்கிட்டு வந்துடுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடணும். நிறைய போட்டாலும் வேகிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இது வெஜிடபிள்ஸு, கேரட்டு, நீங்கள் பொட்டேட்டோ, எல்லா காய்கறி என்ன போடணும்னு நினைக்கிறீங்களோ கீரை முத கொண்டு போட்டு கூட போடலாம். இப்படி எடுத்து வச்சா அது செத்த நேரத்தில் அதெல்லாம் காலி ஆகிடும்.
நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
பசங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா டக் டக் டக்குன்னு சாப்பிட்ருவாங்க. ஹெல்த்தியான உளுந்தம் கருப்பட்டி கஞ்சி இருக்கா? Super super. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
அப்பாக்கு மற்றும் ஹிட்பிக் ஏரோசோல் இன்று நமது கலைஞர் தொலைக்காட்சி.
உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கு கொடுத்துக்குங்க. Thank you.